சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள அருள்மிகு வேம்படி விநாயகர் திருக்கோவிலில் கணக்கராக சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணியாற்றிய எஸ்.சேகர் அவர்களின் பணி நிறைவு பாராட்டு விழா இன்று காலை அக்கோவில் வளாகத்தில் சக்திவேலன் தலைமையில் ஜெயக்குமார், கலைவேந்தன், வெற்றிவேலன் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. வேம்படி திருக்கோவில் பணியாளர் வசந்த் நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக அறநிலையத்துறை பணியாளர் சங்க மாநில தலைவர் வாசுகி, நிர்வாக அதிகாரிகள் சங்கத்தின் மாநில செய்தி தொடர்பாளர் ஆட்சி சிவபிரகாசம், தணிக்கை ஆய்வாளர் ரேவதி பிரியா, தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் தனசேகர், மாநில உயர்மட்ட உறுப்பினர் கே ஆர் பாலசுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டு சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் திருக்கோவிலில் பணியாற்றிய சேகர் அவர்களை பாராட்டி சால்வை அணிவித்து வாழ்த்துரை வழங்கினார்கள். கங்காதீஸ்வரர் திருக்கோவிலில் இருந்து மாலை மரியாதை செய்யப்பட்டது. பிறகு சென்னையில் உள்ள அனைத்து திருக்கோவில்களிலிருந்தும் பிரசாதங்களுடன் மரியாதை செய்யப்பட்டது. மேலும் இந்நிகழ்வில் திருக்கோவில் அறங்காவலர்கள் பன்னீர்செல்வம், பாண்டியன், நிர்மலா மற்றும் தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர் சங்கத்தின் மாநில மகளிரணி செயலாளர் செந்தமிழ் செல்வி, பொருளாளர் வெங்கடேசன், கொள்கை பரப்பு செயலாளர் தனசேகர் மற்றும் பெரம்பூர் கிளை தலைவர் தினேஷ் சுவாமிநாதன், செயலாளர் தினேஷ் கருணாகரன், புரசை ராஜசேகர், ஜெயந்தி உள்ளிட்ட சென்னை கிளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். இந்நிகழ்வில் சென்னை பல்லவன் சாலையில் உள்ள அங்காளம்மன் திருக்கோவில் பரம்பரை அறங்காவலர் சாந்தி அம்மா மற்றும் புரசை சீனிவாச பெருமாள் திருக்கோவில் அறங்காவலர் கங்காதரன் மற்றும் உபயதாரர்கள், சேவைதாரர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர் யூனியன் மாநில, மாவட்ட, கிளை நிர்வாகிகள் மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள், ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நிகழ்வின் இறுதியில் வேம்படி விநாயகர் கோவில் குருக்கள் கார்த்திகேயன், கந்தவேல் ஆகியோர் நன்றியுரை நிகழ்த்தினார்கள்.